சடிதிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைய தொடங்கினது. அல்லேலூயா. மூன்றாவது, எந்த மனிதன் ஆராதிக்கிறானோ, எந்த மனிதன் உண்மையாய் ஆண்டவரை ஆராதிக்கிறானோ, அவனுடைய வாழ்க்கையில காணப்படுகிற சிறைச்சாலையின் அனுபவங்கள், அவனுடைய வாழ்க்கையில காணப்படுகிற சிறைச்சாலைகளை கர்த்தர் உடைத்தெறிவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆராதிக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில எந்த மனுஷன் உண்மையாய் அவரை தொழுது கொள்ளுகிறானோ, எந்த மனுஷன் உண்மையாய் ஆராதிக்கிறானோ, அவனுடைய வாழ்க்கையில காணப்படுகிற சிறைச்சாலையின் கதவுகள் உடைக்கப்படும். ஆமென். அன்னைக்கு பவுலும் சீலாவும் என்ன பண்ணாங்கன்னா, எல்லாராலும் என்ன பண்றாங்க, ஒதுக்கப்பட்டு அவங்கள தூக்கி என்ன பண்றாங்க, யார் யார் அவங்க கூட இருந்தாங்களோ அவங்களாம் அன்னைக்கு ஆப்போசிட்டா நின்னாங்க. எல்லாரையும் தூக்கி என்ன பண்ணாங்க, உள்ள தூக்கி போட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து அவர்கள் ரெண்டு பேரையும் தூக்கி உள்ள போட்டாங்க. இவங்க செய்தது ஒன்னே ஒன்று மாத்திரம்தான், இவங்க செய்தது ஒன்னே ஒன்று மாத்திரம்தான். அவர்கள் ஆண்டவரை நோக்கி ஆராதிக்க ஆரம்பித்தார்கள். நேரம் காலம் பார்க்கல, அவங்க சமயம் பார்க்கல, எந்த சூழ்நிலை சொல்லி பார்க்கல, அவர்கள் இருக்கிற இடத்தை பார்க்கல, அவர்கள் எந்த இடத்துல இருந்து ஆராதிக்கிறாங்க என்பதை பார்க்கல. அவர்கள் செய்தது ஒன்னே ஒண்ணுதான், வானமும் பூமியும் படைத்த அந்த சராசரங்களையும் ஆளுகை செய்கிற கர்த்தரை நோக்கி பார்த்து அவர்கள் சத்தத்தை உயர்த்தி ஆராதிக்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் ஆராதிக்க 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 அவருடைய வாழ்க்கையில காணப்பட்ட சிறைச்சாலை, அவர்கள் அடைக்க வைக்கப்பட்டிருந்த சிறைச்சாலையின் கதவுகளும் அஸ்திபாரங்களும் அசைக்க தொடங்கினது. இந்த பகல் வேளை எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நீ ஆராதிப்பாயா என்று சொன்னால், நீ ஆராதிப்பாய் என்று சொன்னால், உண்மையாய் அவரை தொழுது கொள்ளும் பொழுது, உண்மையாய் அவருடைய சமூகத்திலிருந்து நீ ஆராதிக்கும் பொழுது, அவர் உன்னுடைய வாழ்க்கையில காணப்படுகிற சிறைச்சாலையை, அஸ்திபாரங்களை அவர் என்ன பண்ணுவார்? அசைக்க பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் அசைக்க பண்ணுவார். இன்னைக்கு நாங்க வரும்போது, இந்த இடத்துக்கு வரும்போது, இங்கே வந்து உடனே பார்த்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் தான் பேசணும். நல்ல போராட்டம் நிறைஞ்ச ஒரு இடமா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு வரும்போதே, நான் என்ட்ரன்ஸில் வரும்போதே நான் முடிவு பண்ணேன், ஏதோ என்ன ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, செய்ய போகிறார். இந்த 14வது வருடத்தில் இந்த பெத்தேல் சபைக்கு ஆண்டவர் ஏதோ என்ன பண்ண போகிறார், செய்ய போகிறார், ஏதோ ஒரு காரியத்தை செய்ய போகிறார். நல்ல போராட்டம் நிறைஞ்ச இடமா இருக்குது. இந்த சிறைச்சாலையின் கதவுகள் இந்த நாளில் இந்த 14வது வருடத்தில் ஆண்டவர் உடை தெரிவார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்க போறீங்கன்னு தெரியல. நீங்கள் கர்த்தரோடு இருக்கும் பொழுது, இந்த சபைக்காய் இந்த ஊழியத்துக்காய் நீங்கள் அதிகமாய் ஜெபிக்கும் பொழுது, உண்மையா இந்த சபையில் ஆராதனை இருக்கும் பொழுது, நீங்கள் ஆராதிக்கும் பொழுது, நிச்சயமாகவே இந்த ஊழியங்களுக்கு எதிராக எழும்புகிற எல்லா சிறைச்சாலையின் கதவுகளை கர்த்தர் திறந்து கொடுப்பார். சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து கொடுப்பார். கொஞ்ச நேரம் நம்ம ஆராதிக்கலாமா? கொஞ்ச நேரம் ஆராதிக்கலாமா? நல்ல அந்நிய பாஷையில நிறைந்து, ஆவியில நிறைந்து அபிஷேகம் பெற்றவர்கள் ஆவியில நிறைந்து கொஞ்ச நேரம் ஆராதிங்க, கொஞ்ச நேரம் ஆராதிங்க. எல்லாரும் ஆவியில நிறைந்து கொஞ்ச நேரம் ஆராதிங்க. இந்த ஊழியத்துக்கு எதிராக எழும்புகிற எல்லா சத்துருவின் கிரியைகள், இந்த ஊழியத்துக்கு எதிராக எழும்புகிற அந்தகாரத்தின் வல்லமைகள், இவ்வூழியத்துக்கு எதிராக எழும்புகிற எல்லா விக்கிரகத்தின் ஆவிகள், இவ்வூழியத்துக்கு எதிராக எழும்புகிற